Hello viewers, Baakiyalakshmi new promo. Baakiya இருந்துட்டு அத்தை என்ன அத்தை நான் ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டு இருக்கேன்னு அத்தை எல்லாருமே வந்து ஆளாளுக்கு வந்து என் மனசை காயப்படுத்துகிற மாதிரி இருக்கா அத்தைன்றாங்க. பாக்கியா உன் மனசுக்கு நீ எந்த ப தப்பு பண்ணன்னு தெரியல, அப்புறம் எதுக்கு நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்கன்றாங்க. இல்லை அத்தை, இருந்தாலுமே வந்து எல்லா விஷயங்களையும் யோசிக்கும் போது என் மனசுக்கே ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குன்றாங்க. இங்கே பாரு, நீ எந்த ஒரு தப்பு பண்ணல சரியா, நீ நியாயமான வழியில தான் போய்கிட்டு இருக்கன்றாங்க. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்கணும், நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாதன்றாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தாலுமே சரி அது எல்லாமே பார்த்துக்கலான்ட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பாக்கியாவுக்கு வந்து ஈஸ்வரி இந்த டைம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. இங்கே பார், நீ சரியான பாதையில் போகிற அப்படின்ட்டுலாம் சொல்லி அப்போ தான் வந்து ஒரு அளவுக்கு பாக்கியாவுக்கு சந்தோஷம் வருது. இந்த இடத்துல வந்து சரி தேவையில்லாத எப்போ பார்த்தாலும் பாக்கியா கிட்டே நம்ம சண்டை போட்டு மோதிக்கிட்டே இருக்கோம், இந்த பிரச்சனை இதோட முடியுமான்னு பார்த்தா முடியாது, இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்ட்டு ராதிகா ஒரு பக்கம் எல்லா பிரச்சனையுமே நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. ராதிகா இருந்துட்டு பாக்கியா கூட எந்த அளவுக்கு நம்ம டிக்கஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தோம் அது மாதிரி ஃப்ரெண்டாக இருக்கிறது நல்லது, அதனால வந்து நானும் பாக்கியாவும் ஃப்ரெண்டாக இருக்கணும் அப்படின்ட்டு ராதிகா முடிவெடுக்கிறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.